துண்டிக்கப்பட்டுதான் இருக்கும். சோ எல்லாமே செஞ்சது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல. இன்னும் சொல்ல போனா அவர் நேற்று இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, நாங்க தான் வந்து பாதாள பாதாள சாக்கடைக்கு நிதி ஒதுக்கிறது அண்ணா திமுக, ஆயிரம் கோடி ஸ்மார்ட் சிட்டி பணம் வாங்கி கொடுத்தது அண்ணா திமுக. திருச்சியில நடந்த உதாரணத்துக்கு இந்த ஈபி இந்த ரோடு வெஸ்ட் புலிவார் ரோட்ல சிட்டி கிளப்னு திமுக காரங்களும் வந்து சீட்டு விளையாடுற ஒரு கிளப் வச்சிருப்பாங்க. அந்த கிளப்பை எடுத்துட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு பஸ் அங்க மெயின் கேட்டோட சத்திரம் பஸ் ஸ்டாண்டு சிங்காரத்தோப்போட bus two wheeler car parking எடுத்து கட்டடம் கட்டி கொடுத்தது அண்ணா திமுக. தில்லை நகர்ல மிகப்பெரிய வணிக வளாகம் கட்டினது அண்ணா திமுக. இல்ல செய்யற சொல்றதுக்கு எங்களுக்கு ஆயிரம் விஷயம் இருக்குது. ஆனா நீங்க எதையுமே செய்யாம செஞ்ச ஸ்டிக்கர் ஓட்டின அரசு இந்த அரசு. ஸ்டாலின் அரசை பொறுத்தவரைக்கும் ஒரு ஸ்டிக்கர் அரசு. பொம்மை முதல்வர் ஸ்டாலின் வந்து சொல்றதை கேட்டுட்டு அவங்க அப்பா அப்பா செலவைக்கிறதுக்கும் நேத்து கூட நீங்க பத்திரிகையில பாத்திருக்கலாம், அந்த பஸ் நிலையத்துல இவங்களோட சுயநலத்துக்காண்டி ஒரு பதினோரு பதினாலு ஏக்கர்ல பதினாறு ஏக்கர்ல அந்த பசுமை பூங்கா இடிச்சிட்டு கோர்ட்டு கண்டிச்சிருக்கு. யாரை கேட்டு இந்த மரத்துல எடுத்து எடுத்தீங்கன்னு சொல்லி. அந்த மரத்துக்கு அன்றைக்கு நம்ம நம்ம மாமன்ற உறுப்பினர்ல இருந்து நாங்க எல்லாமே ஒரு மரத்துக்கு மூணாயிரம் ரூபாய் நாங்க எங்க பேர்ல டிடி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஆளுக்கு பத்து மரம் இருபது மரத்துக்கு பணம் கொடுத்து நம்ம உருவாக்கின பசுமை பூங்காவை சுத்தமா அடிச்சுட்டு அதுல கடை கட்டுறதுக்கு திமுக காரன் பங்கு போட்டுக்கிறதுக்கும் தான் இவங்க இந்த ஆட்சி நடத்துறாங்களே தவிர உண்மையா மக்கள் நலனோட அக்கறையில இதை செய்யவே கிடையாது. அவங்க சொத்து இருக்கு, சொத்தை பாதுகாப்பு, சொத்தோட மதிப்பை உயர்த்துறதுக்கும் தான் இந்த பஸ் ஸ்டாண்டு அவங்க நிறுவிருக்காங்களே தவிர உண்மையான எண்ணத்தோடய உண்மையான மக்கள் நல்லோட இந்த சாயில் டெஸ்ட்ல கூட தோல்வியுற்ற ஒரு இடம் இந்த இடம். இந்த இடத்த வந்து அவங்க இந்த மாதிரி பண்றதுக்கு காரணம் அவங்க முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அங்க வாங்கி வச்ச சொத்து தான் காரணமே தவிர இன்னொரு கேள்வி சொல்றாரு, என்னை எதுக்குறதுக்கு திருச்சியில ஆள் இல்லைன்னு. அண்ணன் எங்க அண்ணன் எஸ் எம் பாலனை கேட்டா அதுக்கு பதில் சொல்லுவாரு, அக்கா லோகாம்பல கேட்டா பதில் சொல்லுவாங்க. எதுக்கு ஆள் இருக்க எங்களுக்கு உங்களை எல்லாம் எதுக்கு தலைவர்கள் தேவையில்லை, எங்க கட்சியில கடையில தொண்டம் போது உங்களை எல்லாம் எதுக்குறதுக்கு. இந்த கட்சி அம்மாவோட கட்சி, அம்மாவோட வளர்ப்பு. நாங்கெல்லாம் ஒரு பாலத்தை மட்டும் இடிக்கலைங்க, மாரிஸ் மேம்பாலத்துக்கு ஏற்கனவே நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம். அப்ப நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ண அவசர அவசரமா அந்த அமைச்சரும் நம்ம மாநகராட்சி ஆணையரும் அந்த மேயர் அன்பலும் அறிக்கை கொடுத்தாங்க. இன்னும் ஒரு மாத காலத்துல தொடர்ந்து நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தி ஒன்பது மாசம், கிட்டத்தட்ட டிசம்பர் மாசம் நடத்தின ஆர்ப்பாட்டம் ஏழு எட்டு மாசம் ஆச்சு. இது வரைக்கும் முதல் கட்ட பணியே ரயில்வே மேம்பாலத்துல மாரிஸ் மேம்பாலம் திறங்கல. நம்ம ஆர்ப்பாட்டத்தை இவங்க அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்துனதே வேடிக்கையா இருக்குன்னாரு. ஆனா அப்புறம் ஏன்பா நைட்டோட நைட்டா போய் கமிஷனரும் மேயரும் போய் தென்னூர் பாலத்தையும் புத்தூர் பாலத்தையும் புத்தூர்ல இருக்க ரோட்டையும் பார்த்து உடனே விடிய விடிய வேலை பார்க்கறாங்கன்னு தெரியல. நம்ம ஆர்ப்பாட்டம் உண்மையானது, மக்களுக்கு என்னைக்கும் போராடுறது அதிமுக அரசு. அப்படி நூத்தி ஐம்பது பெர்சன்ட்.
நமக்கு வரி உயர்த்தி நாங்க ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்றோம், நூத்தி ஐம்பது பெர்சன்ட் நம்ம வரியை திமுக உயர்த்தி இருக்கு. வரி கட்டுற நம்மளுக்கு தான் அது வச்சிருக்கோம். வாடகைக்கு இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாடகை கூடி இருக்குது. இப்ப இங்க இங்க காந்தி மார்க்கெட் பகுதியில் இருக்க அவ்வளவு வியாபாரிகளுக்கும் ஆறாயிரம் ரூபாய்க்கு மேல தொழில் வரி விதிச்சிருக்காங்க. சொல்றதுக்கு ஆயிரம் இது நம்ம ஸ்மார்ட் சிட்டில என்ன செஞ்சிருக்க, ஸ்மார்ட் சிட்டில நம்ம கட்டின பூங்காவும் பார்க்கல தான் இப்ப மக்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பாதாள சாக்கடை பணியை பொறுத்த வரைக்கும் ஏன் நின்னுச்சுன்னு கேட்டா, இவங்க கவர்மெண்ட் வந்தோடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் முழுக்க முழுக்க இவங்க அஞ்சு பெர்சன்ட் பத்து பெர்சன்ட் கமிஷன் கேட்டு அந்த வேலையை நிறுத்தினாங்களே தவிர, கட்டாயம் அதிமுக புரட்சி தமிழர் தலைமையில ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அமையிறப்ப இவங்க எல்லாம் லஞ்ச ஊழல் வழக்குல உள்ள போயிருவாங்க. அதான் நூறு சதவீதம் நடக்கும். ஒண்ணு ஒண்ணு தில்லைநகர் வழியோலகம் மட்டும் இல்ல, நிறைய நம்ம புதுசா இணைக்கப்பட்ட வார்டுகளுக்கும் பகுதிகளுக்கும் கிட்டத்தட்ட எட்டு குடிநீர் மேல்நிலை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டி இன்னைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண அத்தனை திருச்சி மாநகராட்சி தண்ணி கொடுக்கறத நம்ம தொடங்கின தண்ணீர் தொட்டி எல்லாம் தொடங்கிட்டு இருக்க தவிர, இந்த மாநகராட்சி இன்னைக்கு டாக்ஸ் ஆன்லைன் பேமெண்ட்ல கட்டுறாங்கன்னா அம்மா கொண்டு வந்த டிஜிட்டல் திட்டம் தான் கட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாறுல பரீட்சா முறையில நாலு வார்டுல இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணீர் தண்ணீர் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணது அதிமுக அரசு. இந்த மாதிரி இந்த இதே காந்தி மார்க்கெட்ல அஞ்சு கோடிக்கு நவீன ஆட்டிறைச்சி கூடம் கட்டினது அதிமுக. பயோகேஸ்ல ஒருங்கிணைந்த சமையல் கூடம் கட்டினது அதிமுக. மின்மயானம் கருமண்டலத்துல கூட மின்மயானம் நம்ம மின்மயானம் கட்டி கொடுத்த நம்ம உறையூர் மார்க்கெட்ல ஒருங்கிணைந்த சமையல் கூடம். இப்படி எங்கள்கிட்ட சொல்றதுக்கு ஆயிரம் இருக்கு. நீங்க நேத்து சொல்ற இப்ப தடுமாறின ரெண்டே விஷயம், நாங்க பஸ் ஸ்டாண்ட் கட்டின இருநூத்தி இருபது பஸ் ஸ்டாண்ட தார வார்த்துட்டாங்க அவங்க. பஸ் ஸ்டாண்டை வந்து லீசு கூட்டிட்டு பஸ் ஸ்டாண்டை வந்து அதுக்காக தான் அவசர அவசரமா அவங்க வேலை பார்க்கறாங்களே தவிர மக்கள் நலன் கிடையாது. உண்மையாக அந்த அரைவட்டை சாலையும் அப்ரோச் அணுகு சாலை பஸ் ஸ்டாண்டுக்கு அணுகு சாலையும் இதெல்லாம் செஞ்சுட்டு பாதாள சாலை அந்த அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணீர் காலை அமைச்சு முழுமையான பணிகளை செய்து ஆயிரத்தெட்டு விஷயங்களை மக்கள் பணம் சம்பாதிக்கிறத மட்டும் இந்த அமைச்சர்கள் குறிக்கோளா கொள்றதை விட்டுட்டு மக்கள் நல்ல அக்கறை காரணம் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக தோன்ற அனைத்து கழகத்தின் மாவட்ட கழக, பகுதி கழக, வட்ட கழக நிர்வாகிகள் அனைவருக்கும், வட்டக்கழக செயலாளருக்கும், பகுதி கழக செயலாளருக்கும், மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும், பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி. சொல்லுங்க. அடுத்தபடியாக முன்னாள் அமைச்சர், புதுக்கோட்டை மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளர், எனது அன்பிற்கினிய அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கரன் உங்களுடைய உரையாற்றுவார்.
மிகுந்த எழுச்சியோடு கண்டன போர்க்குரலை உயர்த்துவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் நம்முடைய மலைக்கோட்டை மாநகர் குலுங்குகின்ற வண்ணம், மரக்கடை பகுதி கழகம் திணறுகின்ற வண்ணம் மிகுந்த எழுச்சியோடு நம்முடைய போர்க்குரலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய வழியிலே, புரட்சி தலைவி அம்மாவுடைய வழியிலே கழகத்தை இன்றைக்கு எஃகு கோட்டையாக மாற்றி இன்னும் ஒன்பது அம்மாவாசைகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆளும் அரசாக அமர வைக்க இருக்கக்கூடிய கழகத்துடைய பொதுச் செயலாளர், இன்றைக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஜே சீனிவாசன் பல்வேறு கஷ்டங்களை கோரிக்கைகளை இங்கே அடுக்கி சொன்னார். நான் ஒரே கருத்தாக அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தம்பி கொஞ்சம் பொறுங்கள், ஏழாம் தேதி கோவை மண்டலத்திலிருந்து புரட்சி தமிழர்களுடைய எழுச்சி பயணம் தொடங்க இருக்கிறது. புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணம் எப்படி தொடங்க இருக்கிறது என்று சொன்னால், தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற போர் குரலோடு பொதுச் செயலாளருடைய பயணம் ஏழாம் தேதி மாலை மூணரை மணிக்கு தமிழ்நாடெங்கும் முதற்கட்டமாக தொடங்க இருக்கிறது. அதுதான் சொன்னேன், தம்பி கொஞ்சம் பொறுங்கள். நீங்கள் சொல்லுகின்ற எல்லா பிரச்சனையையும் நாம் ஓங்கி உரக்க சொன்னாலும் அது செவிடன் காதிலே ஊதிய சங்கை போலதான் இந்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கும். அதை தாண்டி நாம் எதிர்பார்க்க முடியாது. எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியை கண்டித்து, மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து, இங்க இருக்கக்கூடிய இரண்டு மாபெரும் அமைச்சர்களை கண்டித்து, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசை கண்டித்து மாவட்ட அதிமுகவுடைய சார்பிலே இந்த போர்க்குரல் எழுப்பப்படுகின்றது. இந்த குரல் ஓங்கி ஒலிக்கும், இந்த குரல் கோட்டை வரையிலே ஒலிக்கும். அழகாக சொன்னார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனுக்கு கூட திமுகவுடைய அமைச்சர் பதில் சொல்ல முடியாத நிலை இன்றைக்கு இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மரியாதைக்குரிய இங்கே மூத்த தலைவர்கள் எல்லாம் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய கழகத்துடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரத்னவேல் அவர்கள் காலையில கட்டு போட்டு கால்வலியோடு களத்திலே நின்று கொண்டிருக்கிறார்.
மரியாதைக்குரிய இந்த மாவட்ட கழகத்துடைய மூத்த முடைய முன்னாள் பொறுப்பாளர்கள் எல்லாம் இங்கு இருக்கிறார்கள். அண்ணன் முன்னாள் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கே சி பரமசிவம் அவர்கள், மாநகர் மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர், எந்த நிகழ்ச்சியிலும் முகமலர்ச்சியோடு இருக்கக்கூடிய அண்ணன் ஐயப்பன் அவர்கள், கழக அம்மா பேரவையுடைய இணைச் செயலாளர் அன்பு சகோதரன் ஜோதிவாணன் அவர்கள், அன்பு தம்பி அம்மா பேரவையுடைய துணை செயலாளர் அரவிந்தன் அவர்கள், மாவட்ட அம்மா பேரவையுடைய செயலாளர் தம்பி ஆவின் சி கார்த்திகேயன் அவர்கள், அக்கா மரியாதைக்குரிய இணை செயலாளர் ஏ ஜாக்குலின் அவர்கள், அக்கா மரியாதைக்குரிய துணை செயலாளர் வழக்கறிஞர் வனிதா அவர்கள், அன்பு சகோதரர் துணை செயலாளர் பத்மநாபன் அவர்கள், பொருளாளர் நம்முடைய மரியாதைக்குரிய அன்பு தம்பி ராஜா என்கின்ற ராஜசேகர் அவர்கள், பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் மரியாதைக்குரிய தம்பி பூபதி அவர்கள், உறையூர் பகுதி செயலாளர் பூபதி அவர்கள், அண்ணன் எம் ஆர் ஆர் முஸ்தபா அவர்கள், அண்ணன் மரியாதைக்குரிய கருமண்டபம் கலைவாணன் அவர்கள், ஜங்ஷன் பகுதியினுடைய அண்ணன் நாகநாதன் பாண்டி அவர்கள், புத்தூர் ஆர் ராஜேந்திரன் அவர்கள், வெள்ளமண்டி அண்ணன் பெருமாள் அவர்கள், மல்லிகா செல்வராஜ் அவர்கள், இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சண்முகம் அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள், மரியாதைக்குரிய நசீமா பாரிக் அவர்கள், தொழிற்சங்கம் ராஜேந்திரன் அவர்கள், வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்கள், சிறுபான்மை பிரிவு அப்பாஸ் அவர்கள், விவசாய பிரிவு நல்லேந்திரன் அவர்கள், மீனவர் பிரிவு அம்பிகாபதி அவர்கள், மரியாதைக்குரிய செந்தில்குமார் லோகநாதன் பாசறை செல்ல லோகநாதன் அவர்கள், ஞானசேகர் அவர்கள், I T wing Venkat Prabhu அவர்கள், வர்த்தகணி ஜோசப் ஜெரால்ட் அவர்கள், கலைப்பிரிவு ஜான் எட்வர்ட் அவர்கள், மீன் மாநில பிரிவு செயலாளர் சகாப்தீன் அவர்கள், I T wing Radha Venkat Venkatanathan அவர்கள், டிஎன்எஸ்டிசி தர்மராஜ் அவர்கள், சுரேந்திர அவர்கள், கந்தசாமி அவர்கள், கிசாந்த் அவர்கள், இந்த நிகழ்வுகளை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய இந்த பகுதியை சார்ந்த பாலக்கரையினுடைய பகுதி கழகத்துடைய செயலாளர் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக மாவட்ட கழகத்தோடு முன்னின்று செய்திருக்கக்கூடிய எல் கே ஆர் ரோஜர் அவர்கள், வாசுதேவன் அவர்கள், கலீல் ரஹ்மான் அவர்கள், அண்ணன் அன்பழகன் அவர்கள், தம்பி ஏர்போர்ட் விஜய் அவர்கள், சதுருத்ரீன் என்கின்ற சதர் அவர்கள், கோபி அவர்கள், நத்தர்ஷா அவர்கள், அரப் ஷா அவர்கள், தங்கராஜ் அவர்கள், சையது ரபி அவர்கள், தாமோதரன் அவர்கள் மற்றும் இங்கே மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்மொழிந்த அனைத்து வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள், மாவட்ட அணி செயலாளர்கள், இணை செயலாளர்கள், பகுதி கழகத்துடைய பொறுப்பாளர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தங்களோடு கரம் பிடித்து கழக நிர்வாகிகளை உணர்வோடு அழைத்து வந்திருக்கக்கூடிய இந்த பகுதி கழகத்தை, இந்த வட்டக்கழகத்தை சார்ந்த நம்முடைய திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதி, திருச்சி மாநகர் மாவட்ட கழகத்துடைய சார்பில் வருகை தந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள், திருச்சியிலே ஆர்ப்பாட்டம் என்ற உடனே எங்களோடு அணிவகுத்து புன்னகையோடு அணிவகுத்து எங்கள் பின்னாலே இங்கே வருகை தந்து கரத்திற்கு கரம் சேர்த்து பலத்திற்கு பலம் சேர்க்க வருகை தந்திருக்கூடிய மரியாதைக்குரிய புதுக்கோட்டையிலிருந்து என்னோடு வருகை தந்திருக்கூடிய மாவட்ட அவைக்கழக கழக அவைத்தலைவர்கள் we are S உள்ளிட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் நெடுஞ்செழியன் அவர்கள், நார்த்தாமலை ஆறும் அவர்கள், மரியாதைக்குரிய உங்களுக்கு நன்கு அறிமுகமான அன்பு தம்பி நாடாளுமன்ற வேட்பாளர் பாசறை கருப்பையா அவர்கள், எல்லோரும் இங்கே வருகிறார்கள். தம்பி கரண், முத்துக்குமார், திருப்புகழ் எல்லாரும் நம்முடைய கீழே வழக்கறிஞர் பிரிவை சார்ந்தவர்கள், மகளிர் அணியை சார்ந்த மா வீராங்கனைகள், எப்ப வந்தாலும் மகிழ்ச்சியோடு எந்த நிகழ்ச்சிக்கும் தவறாமல் இருக்கக்கூடிய டூ வீலர்ல பின்னாடியே நாடாளுமன்ற தேர்தல் எல்லாம் கழக பணியாற்றிய எங்களுடைய அன்பு சகோதரிகள், ஐடியினுடைய நிர்வாகிகள், பாசறை நிர்வாகிகள், இளைஞரணி, மாணவரணி, அத்துணை பகுதி கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பார் சிரித்ததோ படை பெருத்ததோ என்று சொல்வார்கள், அல்லது படை பெருத்ததால் பார் சிரித்ததோ என்று சொல்வார்கள். அண்ணா திமுகவுடைய கூட்டத்தை இன்றைக்கு மாவட்ட கழக செயலாளர் ஜி சீனிவாசன் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை பாலக்கரையில ஏற்பாடு செய்ததால் அண்ணா திமுக படை பெருத்ததால் பாலக்கரை சிரித்ததோ, ஒருவேளை பாலக்கரை சிரித்ததால் அண்ணா திமுக படை பெருத்ததா என்றால் அக்கா சொல்றாங்க இல்லைன்னா பாலக்கரை எப்போது இருக்கிற மாதிரி தான் இருக்கு, ஆனால் அண்ணா திமுக படை இன்றைக்கு பெருத்ததால் பாலக்கரை சிரித்தது அப்படின்னு அக்கா சொல்றாங்க. கரெக்டாக இதுதான் செய்தி. அப்ப ஏன் இத்தனை எழுச்சி என்று சொன்னால், சாதாரணமா கிராமத்துல சொல்லுவாங்க, ஐயா பேசி முடிச்சாச்சு, நிச்சயதார்த்தம் போட்டாச்சு, பரிசம் போட்டாச்சு, ரைட்டு வெயிட் பண்ணலாம், கல்யாணம் பண்ணியாச்சு, ரைட்டு மிக சிறப்பா தடபுடலா கல்யாணம் செட்டிங் எல்லாம் பெருசா போட்டு திருமண விழா சிறப்பா நடந்துருச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, குடும்பம் நடத்தியாச்சா? இல்லைங்க, ரிசப்ஷன். சரி, ரிசப்ஷனையும் தடபுடலா நடத்துறாங்க, மாபெரும் ரிசப்ஷன், ஆள்வீர மாலைகள், வெடிகள், மாலைகள், கொடிகள் எல்லாம் சேர்த்து முடிச்சாச்சு, ரிசப்ஷனும் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் குடும்பம் நடத்தியாச்சா? இல்லைங்க, குடும்பம் நடத்தல. அப்ப ஊர் சிரிக்குமா சிரிக்காதான்? நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சா கை தட்டுங்க, புரியாட்டுனா விட்டுருங்க. ரத்னவேலனுக்கு அதாவது அடிக்கல் நாட்டியாச்சு, ரைட்டு, கட்டடம் கட்டியாச்சு, ரைட்டு, பஸ் ஸ்டாண்டை கட்டியாச்சு, ரைட்டு, உங்களுக்கு சிலையை வைக்கணும், மிகப்பெரிய சிலையை, அதான் நோக்கம், சிலையை வச்சாச்சு, ரைட்டு, திறப்பு விழா கண்டாச்சு கண்டாச்சு, ரைட்டு, டிவியில போட்டாச்சு, பேப்பர்ல கொடுத்தாச்சு, போட்டோ ஷூட் வந்தாச்சு, முதலமைச்சர் வந்தாச்சு, நடந்தாச்சு, ஓடியாச்சு, வீடியோல வந்துருச்சு, பக்கம் பக்கமா விளம்பரம் கொடுத்தாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. குடும்பம் நடத்தியாச்சா? இல்ல. இவ்வளவுதான் சப்ஜெக்ட். இதுதான் திருச்சி பஸ் ஸ்டாண்ட் நிலைமை. இதோட என்னால தெளிவா புரிய வைக்க முடியாது. ஒரு மாதம் இரண்டு மாதம் ஆகியும் கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் அரசாங்க கணக்கிலே செலவு செய்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே, புரட்சி தலைவி அம்மா காலத்திலே செய்ய நினைத்ததை அன்றைய எடப்பாடி அவர்கள் ஒண்ணு கொட்டப்பட்டு இல்லைன்னா பஞ்சப்பூர் பகுதியில இடம் தேடி அலைந்து கருத்துருவை உருவாக்கி வடிவமைத்த அந்த பேருந்து நிலையத்தை ஆட்சி மாற்றம் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பின்னாலே இந்த மாபெரும் பேருந்து நிலையத்தை அண்ணா திமுக போட்ட விதையை கட்டி முடிக்கப்பட்ட பேருந்து நிலையத்தை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தமிழகத்துடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து அன்னைக்கு ஒரு நாள் எல்லா பஸ்ஸும் ஓடுச்சு, அன்னைக்கு ஒரு நாள் எல்லா பஸ்ஸும் ஓடுச்சு, அன்னைக்கு ஒரு நாள் எல்லா பஸ்ஸும் ஓடிச்சு, இறங்குனுச்சு, மக்கள் ஏறினாங்க, இறங்குனாங்க. இன்று வரை இயங்காமல் இருக்கக்கூடிய மர்மம் என்ன என்பதை கேட்கின்ற குரல் தான் அதிமுகவுடைய குரல். அததான் புரியும்படியா சொன்னோம். எல்லாம் முடிஞ்சும் இன்னும் நீங்க குடும்ப நடத்தலையே ஏன்னு கேட்கிறோம். இதே சென்னையிலே அவசர கதியிலே தொடங்கப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை போல இன்றைக்கு பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் பஞ்சத்திலே இருப்பது போல இருந்து கொண்டிருக்கிறது. ஒதுக்கிய இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடிகளுடைய பயன் என்ன, பலன் என்ன, செயல்பாடு என்ன? கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் பேருந்துகள் வந்து செல்லும் என்று சொன்ன அறிவிப்பு எங்கே? பேருந்துகள் எங்கே? மிகப்பெரிய அங்கே பொருளாதாரம் உயரும் என்று சொன்ன வார்த்தைகள் எங்கே? வடிவங்கள் எங்கே? எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடியை மொத்தமாக விழுங்கிய அந்த பேருந்து நிலையத்திலே மூன்று சிலைகள் வைப்பதற்காக அந்த பேருந்து நிலையம் கட்டப்பட்டதா, அல்லது பேருந்து நிலையம் கட்டப்பட்டு அங்கே சிலைகள் வைக்கப்படுகிறதா? இதுதான் என்னுடைய கேள்வி. உங்களுடைய சிலையை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பிலே கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சிலையை வைப்பதற்காக இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதா என்பதை திருச்சி மாநகரை சார்ந்த எல்லோரும் இன்றைக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகைகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஊடகத்துறை நண்பர்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், print media, tele media, local channel எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சர்வ கட்சியும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. திறந்து வைக்கப்பட்ட பேருந்து நிலையம் இதுவரை பயன்பாட்டுக்கு வரவில்லை, செயல்பாட்டுக்கு வரவில்லை. காரணம் என்ன? ஏன் செயல்பாடையும் பயன்பாட்டையும் நீங்கள் உறுதிப்படுத்துவதற்கு பின்னாலே இந்த பேருந்து நிலையத்தை இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து நீங்கள் திறந்திருத்திருக்கலாமே. உங்களுக்கு பயம், ஆறு மாதத்திலே அதிமுக ஆட்சி வந்துவிடும், எடப்பாடியார் வந்து ரிப்பனை கட் பண்ணி விடுவார் என்று. இதுதான் உங்களுக்கு பயம். இன்னும் ஆறு மாத காலம் தாமதித்திருந்தால் அண்ணன் எடப்பாடியார் வந்து அங்கே இந்த பேருந்து நிலையத்தை திறந்து வைத்து விடுவாரே என்ற பயத்திலே ஆளுயர பதாகைகள், ஆளுயர கொடிகள், மிகப்பெரிய வண்ணமயமான ஏற்பாடுகள் எல்லாவற்றையும் முடிந்து ரோட் ஷோவும் முடிந்து ஷோ ஷோவோட முடிஞ்சிருச்சு. எப்படி என்று சொன்னால், ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு சினிமா ஷூட்டிங் போடுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு அடுத்த நாள் காலையில நீங்க இங்க போய் பாத்தீங்கன்னா எதுவும் இருக்காது, ஷெட்டெல்லாம் கலக்கப்பட்டிருக்கும், ஏதோ சில சுவடுகள் இருக்கும். அதுபோல இன்றைக்கு பேருந்து நிலையத்தை ஆக்கிற மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இடத்துல மிகப்பெரிய ஆதாரங்கள் இருக்கிறது. இங்கே திருச்சியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நெஞ்சுரத்தோடு பல்வேறு கருத்துக்களை முன்வைந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில, ஹிந்துல, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல, தினமலர்ல, தினமணியில, தினத்தந்தியில, எல்லா பத்திரிகையிலும் இங்கே மிக சிறப்பாக செய்திகளை அவர்கள் போட்டிருக்கிறார்கள். நான் வருகின்ற பொழுது எல்லா விவரத்தையும் எடுத்துக்கொண்டு வந்தேன்.
எழுதியிருக்கிறார்கள், பஞ்சப்பூர் பேருந்து மின் நிலையம் அமைத்தும் இதுவரை விமோசனம் கிடைக்கவில்லை. சத்திரம் பேருந்து நிலையத்தில் தொடரும் இந்த நெருக்கடிக்கு தீர்வு எப்போது என்று அரை பக்கத்திலே கட்டுரை பத்திரிகையாளர் எழுதியிருக்கிறார். இன்னொரு பத்திரிகையாளர் எழுதியிருக்கிறார், திருச்சி மாநகரத்திலே சாலை விபத்துகள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன, இதற்கு என்ன தீர்வு என்று இன்னொரு பத்திரிகையாளர், இதே திருச்சியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் தான் எழுதுகிறார், தினமணியில் எழுதியிருக்கிறார்கள், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எழுதியிருக்கிறார்கள். இன்னொரு மிகப்பெரிய துயரமான செய்தியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். திருச்சியிலே தொடர்ந்து விபத்து நடக்கிறது, தொடர்ந்து மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகிறார்கள், தொடர்ந்து காயம்படுகிறார்கள், தொடர்ந்து உயிர் பறி போகிறது. இந்த ரெண்டு வருடத்துல எத்தனை உயிர்கள் பறி போயிருக்கிறது தெரியுமா? சாலை விபத்துகள் தொடர்ந்து இங்கே நடக்கின்ற காரணத்தாலே திருச்சி மாவட்டத்திலே மட்டும் கடந்த இரண்டரை ஆண்டுகளிலே ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதை பெரிய செய்தி வேண்டுமா? இதை விஜயபாஸ்கர் புதுக்கோட்டையிலிருந்து வந்து சொல்லவில்லை. திருச்சியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அரை பக்கம் செய்தி எழுதியிருக்கிறார். என்னுடைய நெஞ்சுரத்தோடு எழுதிய அந்த செய்தியாளருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக்கின்றேன். மாவட்டத்தில் இரண்டரை ஆண்டுகளிலே அதிகாரபூர்வமாக ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மலைக்கோட்டை ஐயப்பனுக்கு அது மட்டுமல்ல,
இந்த ஆட்சி எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, இந்த ஆட்சி எவ்வளவு
அதற்குதான் ஒரே சாட்சி இந்த திருச்சி.
பேசுவாங்க, கேட்பாங்க.